ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இஞ்சி என்ற எழுத்து தான் குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். இப்போ ப்ளே ஸ்கூல் படிக்கிறாங்க, இல்லை வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு முடிச்சதுக்கப்புறமா அவங்க வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி கலரிங் ஆக்டிவிட்டிலாம் கொடுங்க. ஃபஸ்ட்டு அந்த எழுத்துக்கள்னால் என்னன்றதை அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி பாருங்கள், இந்த ஞான்ற எழுத்து மேலேயே வந்து நான் சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி பேப்பர்ஸை வந்து உருட்டி குழந்தைய ஒட்ட வச்சுருப்பேன். மேலே புள்ளி வச்சா இஞ்சு, ஞா இஞ்சு, ஞா இஞ்சு, இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அடுத்த பேஜ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கலர் படிக்கிறதுக்கு நீங்கள் வந்து பழக்கப்படுத்தணும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு பேஜாக வந்து பாருங்கள் நான் கொடுத்துருக்கேன். ஞா என்ற எழுத்துக்கு நம்ம கலர் அடிக்கணும். இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் குழந்தையோடைய கையை பிடிச்சி அழகாக வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி கலர் அடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அவங்க வந்து வெளியெல்லாம் அடிப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு சொல்லி வெளியே அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கலர் அடிக்கிறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்போ ஒரு எழுத்தை வந்து அவங்களுக்கு நல்லா பதியும். ஓ, இந்த மாதிரி ஒரு எழுத்து இருக்குது, அது பேர் இஞ்சி அப்படின்றது அவங்களுக்கு பதியும். இது இஞ்சி சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டி மூலியமாக வந்து நம்ம ஒரு எழுத்தை அறிமுகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து பேசிக். நீங்கள் தமிழ் மட்டும்தான் இல்லை, எந்த லாங்குவேஜில் நீங்கள் படித்தாலோ எந்த லாங்குவேஜுக்கு நீங்கள் கொடுத்தாலுமே இந்த மாதிரி எழுத்துக்கு வந்து நீங்கள் வந்து கலரிங் அடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நான் இப்போ இதை ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தமிழ் ஒர்க் ஷீட் வந்து ப்ரீகேஜி லெவலுக்கு நான் கலரிங் அடிக்கிற மாதிரியும் ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரியும் தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இஞ்சுன்ற எழுத்துக்கு மேலே அழகாக கலர் பண்ணியாச்சு. அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு பேஜுன்ற மாதிரி அந்த வருஷம் ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டி கொடுங்க. அப்போ அவங்களோட ச சேர்ந்து அவங்களுடைய அந்த ஃபிங்கர்ஸுமே வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரென்த் ஆகும். அப்போ நம்ம அடுத்தடுத்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.